வணக்கம் சார், சபரி பேசுகிறேன், அமீரகத்திலிருந்து. அனுபவம் உரையாடல் கேட்டிருந்தீங்க. சாரை வந்துட்டு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் முதல்ல ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அதிசயத்தக்க ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருந்தது. சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆமாம், அன்னைக்கு சந்தித்தது எல்லாமே எனக்கு ஆச்சரியந்தான். எப்படி அப்படின்னா, நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க சார் நானும் உரையாடிக்கிட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு ஒரு ஃப்ளைட்டு பறந்துட்டு இருந்தது. அது சாரு அங்கேருந்து மாணிக்கே சொன்னாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி வெளியில் ஒரு ஜீப்பு இந்த கலரில் நிற்கிதுன்றதை தெளிவாக சொன்னாங்க. அதே கலரில் கரெக்டாக அதே கலர் அதே இடத்துல அந்த பார்க்கிங் முதற்கொண்டு சொன்னாங்க. இந்த இடத்துல இந்த இத்தனாவது வண்டியில் அது நிற்கிதுன்றது முதற்கொண்டு தெளிவாக சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி ரூமில் வந்துட்டு நீங்கள் இந்த ரூமில் தான் இருக்கீங்க, இப்படி தான் தங்கியிருக்கீங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ரொம்பையும் தெளிவாக சொன்னாங்க. அது ரொம்பவுமே வந்து ரொம்ப வந்து ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருந்தது. நம்மளுக்கு ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அதை பற்றின விஷயங்கள் நிறையாவும் பகிர்ந்துக்கிட்டாங்க. எப்படி தியானம் பண்ணிகிட்ருக்கீங்க அந்த இது விஷயங்கள் கேட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே வந்த விபூதி வாசனை, அது உண்மையிலே பயங்கர ஒரு இதாக இருந்தது. அப்போ தான் சொன்னாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காங்க சாமி, தலையாட்டி சித்தரை வந்துட்டு ஆசீர்வாதம் அங்கே வந்துருச்சு அப்படின்றத அன்றைக்கி சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையிலே பெரிய பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற விஷயங்கள், அதாவது நான் புது வீடு கட்டி போயிருந்தது, அந்த வீட்டில் இருந்த விஷயங்கள், இந்த கலரில் பெயிண்ட் அடித்தது, இந்த இடத்துல வந்துட்டு சாமி ரூமில் இந்தந்த பொருட்கள் அங்கங்கே வச்சுருக்கீங்கன்னு சொன்னது முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது எனக்கு அன்றைக்கி. ஆமாம். அதுக்கப்புறம் நிறைய உரையாடினோம். அதுக்கப்புறம் வந்துட்டு யோகா ரிலேட்டடாகவும் இல்லை வந்துட்டு மெடிடேஷன் இது பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. தியானம் பண்ணுறதை பற்றியும், ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுங்கள், ரொம்ப இதுக்காக மெனக்கெடுதல்ன்றது ரொம்ப கொடுக்க வேண்டாம், அது ஒரு பக்கம், நீங்கள் உங்கள் வேலை குடும்பம் அது ஒரு பக்கம், இது அது ஒரு பக்கமாக போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சொன்னாங்க. ஆமாம், ரொம்பவும் வந்துட்டு வியப்பாக இருந்தது இது எல்லாமே கேட்குறதுக்கு.
நான் யூடியூப் பார்த்து தான் சாரை வந்து கம்யூனிகேட் பண்ணேன். யூடியூப்பில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எண்ணம்னா என்ன, அதுக்கு முன்னாடி வந்து மீன்ஸ் வெட்ட வெளினா என்ன, தியானம் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணுறாங்க, அவரோட அனுபவங்களை பகிர்ந்த போது எல்லா விஷயத்தையுமே நாங்கள் வந்து டெலிஃபோன்லேயுமே நிறையா சொல்லுவாங்க சாரு. அது ரொம்ப ஒரு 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 பெரிய விஷயமாக தான் பார்த்தேன் நான் அன்னைக்கு. நிச்சயமாக இன்னைக்கு வரைக்கும் அனுபவங்களும் நாம் வந்துட்டு அதை கேட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் எனக்கு நிகழ்ந்த அனுபவங்களையும் நான் நிறையா சாரோட பகிர்ந்துருக்கிறேன். சில விஷயங்கள் வந்துட்டு ஒளி தரிசனம், சின்ன சின்ன விஷயங்கள், அந்த லிங்கத்தோடைய அந்த வடிவில் வந்துட்டு அந்த சுழற்சி சுற்றுறது, இது எல்லாமே வந்துட்டு நானும் சார் நிறையா பகிர்ந்து பேசியிருக்கோம். அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப அனுபவத்துக்குள்ளே வந்துட்டு ஓவராக இது பண்ணிக்காமல் அது அப்படியே அது பாட்டு அது வரைக்கும் நீங்கள் தாண்டி போயிட்டே இருங்கன்றதை வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம், ரொம்ப இதாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், சாரை சந்தித்தது, சார்கிட்ட இப்போ வரைக்கும் கம்யூனிகேஷன் இருக்கிறதுன்றது அது ஒரு பெரிய பாக்கியம்தான்.